இது ThagavalThuli. இன்னைக்கு தகவல் துளியில பழமொழி 2, தை பிறந்தால் வழி பிறக்கும். இதற்கான விளக்கம். இந்த பழமொழி மிகவும் அர்த்தமுள்ள ஒரு பழமொழி. ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்ற பழமொழிக்கு ஏற்ற மாதிரி ஆடி மாதத்துல 18ஆம் பெருக்கு அன்னைக்கு விதை பாவுவாங்க. அது வளர்ந்து பெருசாகி மார்கழி மாதத்துல வயல் எல்லாம் பச்சை பசேல்னு இருக்கும். கதிர் மணிகள்லாம், அதாவது நெல் மணிகள் கொத்து கொத்தா காய்ச்சி வயல்ல உள்ள வரப்புகள்ல தலை சாய்ந்து படுத்திருக்கும். நாம வரப்புல நடந்து போறதுக்கு கூட வழி கிடைக்காது. பொங்கல் பானையில புது அரிசி போட்டு பொங்கல் இடணும் அப்படிங்கிறதுனால தை பொங்கலுக்கு முன்னதாகவே வயல்ல இறங்கி கதிர்களை அறுத்துடுவாங்க. அதனால வயல்களுக்கு நடுவே பாதையாக இருந்த வரப்புகளில் நாற்றுக்களை பறிச்சு எடுத்ததுமே நமக்கு நடைபாதை கிடைச்சிரும். வயலுக்கு நடுவுல நடந்து செல்ல வழி கிடைக்கும். அதனால தான் தை பிறந்தால் வழி கிடைக்கும் என்ற பழமொழியை சொல்லி வச்சாங்க.